செவன் இயர்ஸ்க்கு அப்புறம் நம்ம சென்னை வந்திருக்கோம். அதனால இங்கே இருக்க நிறைய காஃபி ஹவுசஸ் எக்ஸ்ப்ளோர் பண்ணிகிட்டு இருக்கோம். அது மாதிரி நம்ம வந்து காஃபி ஹவுஸ் ஒரு நேம் வந்து Starbucks. இதுக்கு முன்னாடி இதுக்கு நாங்கள் வந்திருக்கலாம்னு கேட்டிங்கன்னா வந்ததில்லை, சான்ஸ் கிடைக்கல. ஸோ இதான் ஃபஸ்ட் டைம் நான் இங்கே வந்தேன். இது எங்கே இருக்குது அப்படின்னா பிஎஸ்ஆர் மாலில் இருக்குது, துறை பக்கத்தில். ஆக்சுவலி இது எனக்கு பக்கமாக இருக்கிறதுனால ரொம்ப அப்படியே கண்ணு முன்னாடி காமிச்சிட்டே இருந்துச்சு. சரி போய் ட்ரை பண்ணலாம். உள்ளே போய் பார்த்தா இங்கே வந்து ஆக்சுவலி பர்கர்ஸ்லாம் இங்கே அவைலபிளாக எனக்கு தெரியாது. ஆக்சுவலி இது காஃபி ஹவுஸ் மட்டும் தான் நினச்சிருந்தேன். எல்லா காஃபி ஹவுஸ்லேயுமே பீஸாஸ் எல்லாம் இருக்குல்ல, ரைட், நான் தான் மிஸ் பண்ணிட்டேன். ஓகே, ஸோ கப்ஸ்லாம் அடிக்க வச்சுருந்தாங்க. இங்கே நிறைய குக்கீஸ் இருந்துச்சு, பேஸ்ட்ரீஸ் அண்டெல்லாம் பார்க்க நல்லா இருக்குல்ல, ஆப்பிள் பை கேக்ஸ். ஸோ இங்கே என்ன ஆர்டர் பண்ணலாங்கிறத நான் கூகுளில் சர்ச் பண்ணேன். ஏன்னா எனக்கு அவ்வளோ தெரியாது. நிறைய பேர் இங்கே உட்காந்து ஆஃபீஸ் கனெக்ட் பண்ணியிருந்தாங்க. நான் ஃபுல் அண்ட் ஃபுல் அவங்க தான் செட்டாக அப்படியே உட்காந்துருந்தாங்க லேப்டாப் வச்சுக்கிட்டேன். ஸோ நான் வந்து என்ன ஆர்டர் பண்ணேன் அப்படின்னா கூகுளில் சர்ச் பண்ணி தான் ஆர்டர் பண்ணேன். ஸோ இது வந்து மோச்சா குக்கி கிரம்பிள் ஃப்ராப்புச்சினோ. பா, இந்த நேமை மனப்பாடம் பண்ணுறதுக்கே ரொம்ப கஷ்டப்படுறேன். ஸோ இது வந்து இன்னும் இந்த இந்த ட்ரிங்க் வந்து ஈஸி தான். இது வந்து dragon fruit plus mango crusher refresher. So இதுவும் நம்ம மோச்சா குக்கி கிரம்பிள் ஃப்ராப்புச்சினோ, பா கரெக்டாக சொல்லிட்டேன். ஸோ இதுதான் ரெண்டு தான் ஆர்டர் பண்ணியிருந்தேன். ஆக்சுவலி இங்கே ஒரு தேர்ட்டி பர்சன்ட் ஆஃபர் இருக்குது. பட் நான் ஆர்டர் பண்ண ரெண்டு டிஷ்க்குமே அந்த ஆஃபர் இல்லைன்னு சொன்னாங்க. அதுக்கப்புறமே நம்ம அந்த டிஷ்ஷை மாற்றலாமா, ஆனால் மாற்றிக்கணும், பட் மாற்றாம விட்டுட்டேன். ஸோ இது ட்ரை பண்ணி பார்த்தேன், ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஸோ ட்ராகன் ஃப்ரூட், அந்த பிங்க் கலர் ட்ராகன் ஃப்ரூட்டும் பேஷன் ஃப்ரூட் ப்ளஸ் மேங்கோ, இது மூணுமே வச்சு இந்த ரிஃப்ரெஷர் ரெடி பண்ணியிருந்தாங்க. கொஞ்சம் ஐஸ் க்யூப்ஸ் கம்மியாக போட்டிருந்தா இன்னும் கொஞ்சம் நல்லா இருந்திருக்கலாம். ஸோ இது cold coffee with whipping cream எல்லாம் மிக்ஸ் ஆகிருக்கு. So mocha cookie crumble frappuccino. So மேலே இருக்க அந்த சாக்லேட் விப்பிங் க்ரீம் ரொம்பவே நல்லா இருந்துச்சு. ஆச்சரியமாக இருந்துச்சு. ரொம்ப சுகர் போடல, சுகர் நிறையா போட்டிருந்தா ரொம்ப டேஸ்ட்டாக தெரிஞ்சிருக்கும். பட் அவங்க வந்து நீட்டாக பண்ணியிருந்தாங்க. உள்ளே இருக்க கோல்ட் காஃபி, எனக்கு ஆக்சுவலி கோல்ட் காஃபி ரொம்பவே பிடிக்கும். இங்கேயும் நல்லா இருந்துச்சு. பட் ஐஸ் க்யூப்ஸ் இதுலேயும் கொஞ்சம் அதிகமாக போட்டிருந்தாங்க. ஐஸ் க்யூப்ஸ் கொஞ்சம் கம்மி பண்ணி வைக்கலாம். பட் டேஸ்ட்டாக இருந்துச்சு, ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. சரி ட்ரை பண்ண தான் வந்தேன். மற்ற டிஷ்லாம் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பார்க்கணும். பட் கண்ணு முன்னாடி இந்த ப்ளூபெரி ஜூஸ் வந்து கண்ணு அப்படியே காமிச்சிக்கிட்டே இருந்துச்சு. அதனால அது அப்படியே ஒன்று எடுத்துட்டேன். இது ரொம்பவே நல்லா இருந்துச்சு. ஸோ கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணால் ட்ரை பண்ணுங்கள். நெக்ஸ்ட் டைம் நம்ம இங்கே வரப்போ சாண்ட்விச்சஸ், சப்பு, ரோல் மற்றெல்லாம் ட்ரை பண்ணி பார்க்கலாம். இல்லை வேறு டிஷ் உங்களுக்கு எதுவும் ஃபேவரேட்டாக தெரியும்னா அதையும் நீங்கள் சொல்லுங்கள், அதை நான் ட்ரை பண்ணி பார்க்குறேன். ஸோ இன்னும் கொஞ்சம் நேரம் வீடியோ இருக்குது, என்ன பேசுறது தெரியல. ஓகே, உங்களுக்கு பிடிச்ச டிஷ்ஷை நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். அந்த டிஷ்ஷை நெக்ஸ்ட் டைம் சாப்பிட்டு பார்க்குறேன். Thanks for வாட்சிங். அப்படியே நீங்கள் சப்ஸ்கிரைபர் தட்டி விட்ருங்க.